பட்டியல் மக்கள் இன்னைக்கு அரசியல் படுத்தப்பட்ட மக்களாக தலைவர் எழுச்சி தமிழர் உருவாக்கியிருக்கிறார். இளைஞர்களும் அப்படிதான். இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கூட மூன்று தலைமுறை கடந்து இந்த கட்சியில இயங்கிக்கிட்டு இருக்காங்க, செயல்படுறாங்க. ஏன்னு சொல்றேன்னா, எங்க பிள்ளைகள்லாம் வந்து இன்னைக்கு டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிறாங்க. எங்க பிள்ளைகள்லாம் வந்து இன்றைக்கும் தலைவர் எழுச்சி தமிழரை பெரியப்பா, நம்முடைய தலைவர் என்று தான் சொல்றாங்க. அதற்கு காரணம் என்ன, ஒரு மூணு தலைமுறை கடந்தும் இந்த இயக்கம் இன்றைக்கு வலுவா நிற்குதுன்னா, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சேரி மக்களை, உழைக்கின்ற மக்களை, விளிம்புநிலை மக்களை அரசியல் படுத்தி படுத்திருக்காரு. ரெண்டாவது, புரட்சி அம்பேத்கருடைய தந்தை பெரியாருடைய கோட்பாட்டை தலித் இளைஞர்கள் உருவாகியிருக்காங்க.
கண்டிப்பா.
ஆகையால் விஜயுடைய கருத்து கணிப்பு, ஊடகங்களுடைய கருத்து கணிப்பெல்லாம் வந்து ஏதோ போற போக்குல பேசுறது. ஏனென்றால் நாங்கள் பாதிக்கப்படும் போது, நாங்கள் ஆணவ படுகொலை செய்யும் போது, சாதிய படுகொலை செய்யும் போது எங்களை பற்றி சிந்திக்காதவர்கள், எங்களை பற்றி பேசாதவர்கள், திரைப்படத்தில் நடித்த கவர்ச்சியை மட்டுமே வைத்துக்கொண்டு எங்களுடைய இளைஞர்களையோ எங்களுடைய மக்களை ஏமாற்ற முடியாது.